நம்ம ராஜா தாத்தா வந்து பிச்சு ஒத்திடுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. எங்கே போயிட்டாரு தாத்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க எல்லாருமே. அவருக்காக தானே இங்கே ஃபங்க்ஷனை வந்து கோலாகலமாக வந்து கொண்டாட போகிறோம். ஆமாம்மா, அப்பாவை நேரில் வந்து பார்க்கணும். ஒன்றை கூட நான் அப்பப்போ பார்த்துட்டேம்மா. அப்பா எங்கம்மா? இப்போ வந்தால் சரி வராது ராசா, உன்னை பார்க்காம எப்படிரா அப்பாவால் இருக்க முடியும்? கண்டிப்பாக அப்பா வந்துடுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஏம்மா என் பொண்டாட்டி வந்துக்கிட்டு இருக்கா, நான் நின்று பேசினேன்னா கையோட குடும்பத்தோட அவள் அழைச்சிட்டு போனாலும் போயிடுவா, நான் போகிறேம்மா, ஆனால் நான் எப்போதும் உன்னை தாம்மா பார்த்துக்கிட்டே இருப்பேன். என் புள்ள நீ என்கிட்ட பேச முடியாமல் இருக்கியேடா, உங்கள் அப்பா வந்துட்டா நிலமையெல்லாம் தலைகீழாக வந்து மாட்டிடுவார். ஏன் முன்னாடி வேணால் சாமுண்டேஸ்வரி என்ன வேணான்னு பேசலாம், ஆனால் அவர் முன்னாடி எல்லாம் சாமுண்டேஸ்வரியால் நிச்சயம் நிற்க கூட முடியாதுங்கிற மாதிரி அருமையாக மாசாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. அதே மாதிரி திருவிழாவில் வந்து பூசாரிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு இங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இங்கே குறி சொல்லுவாங்க, அந்த குறி சொல்கிற விஷயத்தில் கேட்டுட்டு அதை அப்படியே செஞ்சால் ரொம்ப சூப்பரான எதிர்காலம் எல்லாருக்கும் வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் ராஜராஜன் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஏம்மா நம்மளும் வந்து கேட்கலாமா, இங்கே வந்ததே பெரிய விஷயங்கிறேன், ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு மனசு கஷ்டமாக இருக்கிறதா, ஏம்மா இப்படி பண்ணுற, கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை சாமுண்டேஸ்வரி, நமக்கு வேணாம் வேணான்னு நீ சொல்லிக்கலாம், நம்ம வாழ்ந்து முடிஞ்சாச்சு, நம்ம ரோகிணி வேற அங்கேருந்து வந்திருக்கா, நம்ம மாப்பிள்ளை எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும். ரேவதி மாப்பிள்ளையை எப்படி பார்க்குறானே தெரியல, ஏற்றுப்பாளா இல்லையான்னு தெரில, அவ்வளோ குடும்பத்தில் வந்து கஷ்டம் இருக்கிறப்ப ஏன் குறி கேட்டால் என்ன பிரச்சனை, வா போகலாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து குறி கேட்குற இடத்துல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி கார்த்தி எப்படி இருந்தாலும் பேரா நீ ரேவதி மனசை வந்து மாற்றணும்னு பரமேஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஏன் பாட்டி உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அதெல்லாம் எதுவும் வேணான்னு சொன்னோன்னே, ஏன்பா நிச்சயம் உன் வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்னு நம்ம மயில் வாகனம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்பா மயில் வாகனம் பேசுகிற மாதிரி நீ ஏன்பா பாசிட்டிவாக வந்து எடுத்துக்க மாட்டேங்கிற? ஏன்னா நாங்கள் தேனிலவுக்கு போயிட்டு வந்தோம்ல, அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். கார்த்தி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவள் வெளிநாடு போக போகிறாங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாட்டி விடுங்க பாட்டி, ரேவதி எங்கே போக போகிறா, அவள் மனசில் நான் இடம் பிடிச்சிருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பேராண்டி திருவிழா முடியறதுக்குள்ளே உங்களை ஜோடியாக ஒன்றா சேர்த்து வச்சிருவேன், அது என்னோட பொறுப்பு. சூப்பர் சூப்பர், கண்டிப்பாக அது மாதிரி தான் செய்யணுங்கிற மாதிரி மயில் வாகனம்லேருந்து எல்லோரும் சொல்கிறாங்க. குறி கேட்குற இடத்துக்கு தான்ப்பா எல்லாரும் போகிறாங்க, நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து குறி சொல்லுவாங்க, வா போகலான்னு சொல்லிட்டு மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் போகிறாங்க. சந்திரகலாக்கு வந்து செமையாக வந்து கோவம் வருது.
ஏங்க ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன சந்திரகலா, நீ இருக்கிற இடத்துல எப்படி அவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கிறாங்க? நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்டு தான். ஆனால் இங்கே என்னால் எதுவும் பண்ண முடியல. கார்த்தி வேற இங்கே போகிறான் அங்கே போகிறான். எனக்கு அவன் மேலே சந்தேகமாகவே இருக்குங்க. அவன் ஏங்க இந்த திருவிழாவில் வந்து நல்லபடியாக வந்து நடத்தி தரணும்னு சொல்கிறான்? இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமோ? ஒன்றும் புரியலையே சந்திரா. நான் வந்துடுறேன், அங்கே குழப்பத்தை வந்து ஏற்படுத்தணும். மாயாவுக்கு நீ ஃபோன் பண்ணி கூப்பிடு, அப்போ தான் சரி வரும்னு சொன்னோன்னே உடனே மாயாவுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. ஏங்க என் புருஷன் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சா? அதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாமா? இங்கே ரேவதியும் கார்த்தியும் ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்குது. என்ன சொல்கிறீங்க? எங்களை பிரித்து வச்சுட்டு அவங்க நிம்மதியாக இருந்துருவாங்களா? நிச்சயம் அது நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருந்தால் சரி வராது, வாங்க ஊருக்கு வாங்க, இந்த கிராமத்துக்கு வாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. குறி சொல்கிற இடத்துல எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கருப்பணசாமி வந்து வரப்போகிறாங்க. குறி சொல்லுவாங்க, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கேளுங்க. சாமுண்டேஸ்வரி அம்மா உங்கள் குடும்பத்துக்கு தான் முத முதல்ல வந்து குறி வந்து சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேறு யாருக்கு வேணாலும் சொல்லுங்கள். இல்லைம்மா நீங்கள் தான் 25 வருஷம் கழித்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு கருப்பணசாமி வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பக்கத்தில் ஒருத்தவங்க நிற்கிறாங்க. அம்மா எனக்கு பிரச்சனையாக இருக்குமா, நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து கேட்டோன்னே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த திசையில் ஏதோ ஒரு பிரச்சனை உன் வீட்டில் வந்து இருக்குது, அதை மட்டும் எடுத்துரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க. போனால் அந்த இடத்துல வந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது, ஆமாம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே இருக்குயா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொருளை வந்து தூக்கி வந்து வீசுகிறாங்க. இன்னிலேருந்து உன் குடும்பத்துக்கு எந்த விதமான கஷ்டமும் வராதுங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஃபோன் வருது, நல்ல நியூஸ்லாம் வந்து வருது. ஐயா காப்பாற்றிட்ட ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. உடனே சாமுண்டேஸ்வரிக்கு நம்பிக்கை வந்து வந்துருச்சு அந்த இடத்துல. இவங்களுக்கு தான் புதுசாக வந்து கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இருக்கட்டும் சாமுண்டேஸ்வரி, முதல்ல நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து நிற்கிறாங்க. உன் குடும்பத்தில் நீ பிரிவை நினச்சிக்கிட்டு இருக்க, பிரிவை வந்து நினைக்க வேணாம், குடும்பம்னா ஒற்றுமையாக தான் இருக்கணும், தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி, நீ நல்லவ தான், ஆனால் உன்னை சுற்றி யாரும் நல்லவங்க கிடையாது, நீ அவங்க பக்கம் சாயாத அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ இத்தனை நாளாக சில பேரை நம்பினவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, சீக்கிரம் உனக்கு இன்னும் சில உண்மையெல்லாம் தெரியும்னு சொல்லி கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து சொல்லலான்னு பார்க்குறாங்க. இருப்பினும் தெரியிறப்பயே உனக்கு தெரியட்டும், போயிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வந்தாரே, அதுவும் மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்கிற மாதிரி, எந்த மாப்பிள்ளையாக இருக்கும், நிச்சயம் கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் இருக்கும்னு அந்த இடத்துல சந்திரகலா கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அவர் சொல்ல சொல்ல கார்த்தியோட முகம் மட்டும் மாறிச்சு, என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போது புதுசாக கல்யாணம் ஆனவங்க அவங்க ரெண்டு பேரும் வாங்கன்னொன்னே அப்படியே வந்து ஒத்துமையாக வந்து போக சொல்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதனால தான் ஒத்துமையாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்ன பிடிக்காதவனை கையை பிடிச்சிட்டோம், இனிமேட்டு என்ன பண்ண போகிறோன்னு நினைக்கிறியா? உனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. நீ சரின்னு நினச்சது இத்தனை நாளாக தப்பாக போகுது. நீ தப்புன்னு நினச்சது உன் வாழ்க்கைக்கு ராஜயோக வாழ்க்கையாக வந்து அமைய போகுதுன்னு அந்த இடத்துல பேசும்போது நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கு ஆனந்தம் தாங்கலை. நீயே ரேவதி கார்த்தியை கூடி சீக்கிரம் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவ. நீ விலகி விலகி போனாலும் அவன் உன்னை விட மாட்டான். உன்னை தேடி தேடி நீ எந்த இடத்துக்கு போனாலும் அவன் வந்துடுவான். உன்னை விட்டே கொடுக்க மாட்டான். பாசத்துக்காக அன்புக்காக அவன் என்ன வேணாலும் செய்வாங்கிற மாதிரி சூப்பராக வந்து கருப்பணசாமி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்று நினைக்கலாம் ரேவதி, அதுதான் நடக்கணும்னு இல்லை. கடவுள் ஒன்று எழுதி வச்சுருப்பாங்க, அது நல்லதாக தான் இருக்கும். நீ ஆசைப்பட்டதை விட இன்னும் அமோகமாக தான் நீங்கள் வாழ போகிறீங்கிற மாதிரி சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. குடும்பத்தை நல்லபடியாக வந்து பார்த்துக்கப்பா. குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, அதை எல்லாத்தையும் நீ சமாளிக்கணும், புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே புரியலையாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அதாவது உன்னை சுற்றி இருக்கிற எல்லா இதுவும் முடிச்சும் அவரை போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாருக்கும் தெரிய போகுது. ராஜா சேதுபதியோட பேரந்தாங்கிற மாதிரி உண்மை வந்து வெளியே வரப்போகுது போல். அதுதான் வந்து இப்போ சொல்லாமல் கருப்பணசாமி வந்து சொல்கிறாங்க. இவன் கையை கெட்டியமாக பிடிச்சிக்கம்மா, என்றைக்கும் விட்டுறாத அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ரெண்டு பேரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மயில் வாகனத்தை கூப்பிட்றாங்க, ரோகிணியை வந்து கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் வந்து அப்படியே உட்காடுறாங்க. இப்போ தான் உன் புருஷனை நீ புரிஞ்சுக்கிட்ட, உன் புருஷன் மேலே இப்போ தான் அன்பு பாசம் அதிகமாக வந்து வந்திருக்கு. நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு வாரிசு வந்து உண்டாக போகுதுன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம் கடவுளேங்கிற மாதிரி மயில் வாகனமும் ரோகிணி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. ராஜராஜன் இங்கே வாங்க, உங்கள் அப்பாவை அம்மாவை பார்க்கறதுக்காக ஊருக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சாமி, அதுக்காக தான் முக்கிய காரணங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி வந்து சாமியாக முறைக்கிறாங்க. உங்கள் வீட்டில் இன்னொரு விசேஷம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், பல திருப்பங்கள் எல்லாம் வந்து அதில் நடக்கும், பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக வந்து இருங்கன்னு சொல்லி பட்டும் படாமல் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பாடா, ஏதோ ரேவதிக்கு நல்லபடியாக மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ்ந்தா அது போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரகலா இது எல்லாம் கேட்க கேட்க இனிமேட்டு நம்ம வந்து அவர்கிட்ட குறி சொல்ல போகிறத கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு தான் பிரச்சனையாகும், நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க போல், நம்ம இங்கேருந்து விலகி நிற்கிறது தான் கரெக்டுன்னு சந்திரா வந்து போகிறப்ப, என்ன சந்திரா கூட்டத்தோட விலகி போனால் என்னை விட்டு நீ தப்பிச்சிருவேன்னு நினச்சியா, இல்லாட்டி குறி சொல்ல வேணான்னு நினச்சியா, இல்லை உனக்காக சொல்கிறத யாரும் கேட்கக்கூடாதுன்னு நினச்சியா? போ சந்திரா, தான் சாமி கூப்பிட்றாருல அப்படின்னு சொன்னேன். போமா போமாங்கிறாங்க. ஐயோ, ஏதோ வந்து அருள்வாக்கு சொல்லும்போது நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து உட்காடுறாங்க நம்ம சந்திரகலா. சொல்லுங்க சாமி, நீ என்ன நினச்சியோ அது நடக்காது, சரியா? அது மட்டும் கவனமாக இருந்துக்க. அம்மாவா சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீ எப்போதும் நம்பிக்கையோட நடந்துக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உன்னை நீ மாற்றிக்கன்னு பேசுகிறாங்க.